அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். நேற்றைய காணொளியில் ஆசிரியர் அனன் எழுதிய விழா குறித்த தகவல்களை கண்டோம். அதன் தொடர்ச்சியை இன்றைய காணொளியில் காணலாம். விழாக்கள் என்பன வழிபாட்டின் உச்சம். தினந்தோறும் நம் கடவுளை தொழுது நின்றாலும் விழாவே சிறப்பு வழிபாடாக சிறப்புற்று மிளிர்கிறது. உறவுகளை ஒருங்கிணைப்பதுடன் ஊரே மகிழ்ச்சியோடு இருக்கவும் விழாக்கள் துணை புரிகின்றன. இத்தகைய விழாக்கள் இன்றைய காலம் மட்டுமல்லாது சங்க காலம் தொட்டே நடைபெற்று இருக்கின்றது என்பதனை சங்க நூல்களின் வழியாக அறிய முடிகிறது. நேற்றைய பதிவில் திருமுருகாற்றுப்படையில் முருகன் வழிபாடு குறித்த செய்திகளை கண்டோம். மலை குறிஞ்சி நில தலைவனாகிய முருகப்பெருமானை அங்கு வாழக்கூடிய குறிஞ்சி நில மக்கள் வழிபாடு செய்வதும், அங்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து இறைவனுக்கு படைப்பதும், அங்கு கிடைக்கின்ற கருவிகளை வைத்து ஆரவாரத்துடன் விழா கொண்டாடிய செய்திகளை திருமுருகாற்றுப்படை நூல் வழியாக கண்டோம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது மதுரை காஞ்சியில் விழாக்கள் எவ்வாறு சிறப்புற்று நடைபெற்றன என்பதனை குறித்து காணலாம். மதுரை காஞ்சி நூல் வழியாக அங்கு வாழ்கின்ற மக்கள் விழாக்களை 7 நாட்கள் கொண்டாடியதாகவும், விழாவின் கடைசி நாளன்று அந்தி மாலை பொழுதில் நீராட்டு விழா நடைபெற்றதையும், அந்த நீராட்டின் வழியாக தாங்கள் செய்த பாவங்கள் கரைந்தது என்பன குறித்த செய்திகளை அந்நூல் பதிவு செய்துள்ளது. இதனை கழு நீர் கொண்ட 7 நாள் அந்தி ஆடு துவன்று விழாவின் நடு ஆத்தன்றே என்னும் வரிகள் வழி வெளிப்படுத்துவதை காண முடிகிறது. இதன் வழி விழாவின் கடைசி நாளான 7ஆம் நாளன்று மக்கள் நீராட்டு விழா நடத்தியதையும் அதன் மூலம் தங்கள் பாவங்கள் கரைந்ததையும் இதன் வழி அறிய முடிகிறது. அடுத்ததாக பட்டினப்பாலையில் விழா குறித்து காணும்போது இயற்கையோடு சார்ந்த ஒரு உவமையை ஆசிரியர் வெளிப்படுத்தி கூறியுள்ளார். அதாவது மரங்கள் இந்த பறவைக்கு இடம் கொடுக்கின்றேன், அந்த பறவைக்கு இடம் கொடுக்கின்றேன் என்று அல்லாது அனைத்து பறவைகளுக்கும் மற்றும் ஜீவராசிகளுக்கும் நிழல் தருவதுடன் இருப்பிடமாகவும் பறவைகளுக்கு இருப்பிடமாகவும் விளங்குவதை நாம் காண்கிறோம். இதில் காக்கை கூட்டம், குயில் கூட்டம் என்று பாகுபாடு இல்லாமல் அனைத்து பறவைகளுக்கும் புகலிடமாக மரங்கள் விளங்குவதை காண முடிகிறது. இதை இன்றைய மக்கள் விழாக்களின் மூலம் ஒருங்கிணைப்பு ஆகுவதும் ஒன்றுபட்டு மகிழ்ச்சியோடு இருப்பதனையும் அறிய முடிகிறது. ஆக விழாக்கள் ஒருமைப்பாட்டுடன் திகழ்வதற்கு ஒரு கருவியாக விளங்குவதை அறியலாம். இதனை பல் ஆயமோடு பதிப்பழகி வேறு வேறு உயர்ந்த முதுவாய் ஒக்கல் சாறு அயர் மூதூர் சென்று தொக்காங்கு எனும் அடிகள் கூறுகின்றன. கனிமரப் பறவைகள் கீழ் சொலிகளைப் போல விழா மூதூர் மக்களின் பேச்சொலியால் ஆரவாரத்தோடு மகிழ்ந்து காணப்பட்டது. அப்படிப்பட்ட வாழ்வியலை மகிழ்ச்சியோடு எடுத்துக்காட்டுவதாக இதன் வரிகள் வழி காண முடிகிறது. விழாக்கள் குறித்து ஒவ்வொரு நூல்களிலும் ஒவ்வொரு விதமான செய்திகள் இடம்பெற்றுள்ளன. சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா ஊர் எடுத்த காதையில் இந்திர விழா 28 நாட்கள் நடைபெறும் எனவும் அதன் மூலம் மக்கள் ஒன்றுபட்ட மகிழ்ச்சியான சமுதாயத்துடன் வாழ்ந்ததையும் அறிய முடிகிறது. இவ்வாறாக விழாக்கள் மக்களை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கவும் தங்கள் சோர்வடைகின்ற நேரத்தில் அதனை ஒரு உந்து சக்தியாகவும் பயன்படுத்தி கொள்ளவும் ஒரு கருவியாக பயன்படுத்தினர் என்பதை காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக காணாது இருக்கக்கூடிய உறவினர்களையோ நண்பர்களையோ இந்த விழாக்கள் ஒன்றிணைக்கும் போது அவர்களின் பழைய நினைவுகள் மற்றும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக்கொள்ளும் ஒரு நிகழ்வாகவும் விழாக்கள் அமைகின்றன. விழாக்கள் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்துவதுடன் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் உருவாக்கும் ஒரு கருவியாக சமுதாயத்தில் விளங்கி இருக்கின்றது என்பதனை மேற்கண்ட இரண்டு பாடல்கள் வழி கண்டோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.